அஸ்ஸலாமு அலைக்கும். நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் CHENNAI. சந்தீப் ராய் ரத்தோர். CHENNAI இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் CHENNAI என தெரிவித்துள்ளார் CHENNAI மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர். CHENNAI வேப்பேரியில் அமைந்துள்ள CHENNAI காவல் ஆணையர் தலைமை அலுவலகத்தில் CHENNAI மாநகராட்சி காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் செய்தியாளர்களை சந்தித்தார். CHENNAI பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது கொலை வழக்கு விசாரணை மற்றும் பின்னணி தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் CHENNAI. இதனை நாங்கள் சொல்லவில்லை, ஆய்வில் சொல்லியுள்ளார்கள். கடந்த ஆறு மாதங்களில் கொலை குற்றங்களை பொறுத்தவரை கடந்த காலங்களை ஒப்பிடும்போது தற்போது குறைந்துள்ளது. கடந்த இருபது இருபத்தி மூணில் முதல் ஆறு மாதங்களில் அறுபத்தி மூன்று கொலை நடைபெற்றுள்ளது. இவ்வாண்டு அது ஐம்பத்தி எட்டாக குறைந்துள்ளது. CHENNAI நகரை பொறுத்தவரை பொதுமக்கள் பாதுகாப்பு காவல்துறைக்கு மிக முக்கியம். எப்போதும் பொதுமக்களுக்கு உதவியாக உள்ளோம். எந்த குற்றம் நடைபெற்றாலும் அதன் மீது உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்றார். முன்னதாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து பேசிய சந்தீப் ராய் ரத்தோர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரியான விசாரணைக்கு பின் கூடுதல் விவரங்கள் தெரிவிக்கப்படும். குற்றவாளிகள் சரணடையவில்லை. முறையான விரைவான விசாரணைக்கு பின் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் சரணடையவில்லை. முறையான விரைவான விசாரணைக்கு பின் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றார்.